பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அஞ்சல் துறை வெளியிட்டிருக்கிற ஒரு அற்புதமான அறிவிப்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆதார் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த சேவையை பெறுவதாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை ஏற்கனவே மத்திய அரசு வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை சம்மந்தமாக வந்து அப்டேட்டிங் வந்து போயிட்டுருக்கு. அதாவது பத்து வருடத்தை ஆயிடுச்சு நீங்கள் ஆதார் எடுத்து அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத மத்திய அரசு வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. அதற்கான வந்து கால வரம்பு கூட வந்து பார்த்திங்கன்னா தற்போது டிசம்பர் பதினாலு வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. இலவசமாகவே நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் லைவில் தான் இருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முகவரி சான்று கொடுத்து சான்று கொடுத்து உங்கள் ஆதாரை வந்து நீங்கள் அப்டேட் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். இப்போ மக்கள் பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக அந்த ஆதார் சேவை மையம் மொத்தம் பார்த்திங்கன்னா இ சேவை மையங்களில் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இருக்கிறாங்க. ஒரு சில மக்களுக்கு வந்து புரிதல் இல்லாத காரணத்தினால வந்து அந்த நீண்ட வரிசையிலேருந்து இந்த ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்காக வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆதார் அட்டையில் நம்ம என்னென்ன சர்வீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஆதார் கார்டை பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த விழிப்புணர்வு வீடியோவை நம்ம வெளியிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அஞ்சல் துறை திருச்சிராப்பள்ளி கோட்டம் திருச்சிராப்பள்ளியிலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஆதார் பதிவு மற்றும் திருத்த சேவை தொடர்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் என்ரோல்மெண்ட் அப்டேட்டிங் சர்வீஸ் இது தொடர்பாக சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் அசல் மற்றும் இதில் வந்து முக்கியமாக குறிப்பிட்டாங்க பாருங்கள். தேவையான ஆவணங்கள் எல்லாமே ஒரிஜினல் தேவை அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெயர் மாற்றம் செய்ய என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட் பயன்படுத்திக்கலாம், பான் கார்டு பயன்படுத்திக்கலாம், வாக்காளர் அடையாள அட்டை பயன்படுத்திக்கலாம், திருமண சான்று பார்த்திங்கன்னா புகைப்படத்தோடு இருக்கணும், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பென்ஷனர் கார்டு இருந்தால் அதுவும் புகைப்படத்தோடு இருக்கணும், பயன்படுத்திக்கலாம். சாதி சான்றிதழும் புகைப்படத்தோடு இருந்தால் நம்ம வந்து பெயர் மாற்றம் செய்வதற்கு இத்தனை ஆவணங்களை கொடுத்து நம்ம பண்ணிக்க முடியும். அதே மாதிரி முகவரி மாற்றம் செய்வ, அதாவது ஏற்கனவே பழைய வீட்டில் இருந்திருப்ப இருந்திருப்பீங்க, வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க, திடீர்னு இன்னொரு வீட்டுக்கு நம்ம வந்து மாறுற மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம முகவரி மாற்ற வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் முகவரி வந்து மாற்றம் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வங்கி ஸ்டேட்மெண்ட் வங்கி செயலாளரோட கையொப்பத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாக்காளர் அடையாள அட்டை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆயுள் காப்பீடு சான்றிதழ் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மூணு மாதத்திற்கு உள்ளே பார்த்திங்கன்னா இபி பில்லு, குடிநீர் வரி ரசீது, கேஸ் பில்லு, இதை வந்து மூணு மாதத்துக்கு உள்ள பில்லை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊராட்சி மன்ற தலைவரால் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய இருப்பிடச் சான்று, அதாவது வந்து இந்த ஆதார் வெப்சைட்லேயே ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி முகவரி மாற்றம் செய்வதற்கு அப்படிங்கிற ஆப்ஷனில் அதை போய் நீங்கள் பதிவிறக்கம் செய்து அதில் உங்கள் ஊராட்சி மன்ற தலைவருடைய கையொப்பத்தை நீங்கள் வாங்கி நீங்கள் அதில் கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபுல்லாக பண்ணி நீங்கள் கொண்டு வந்து அப்டேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முகவரி மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி மாற்றம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை கட்டாயம் பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ் கட்டாயம், பாஸ்போர்ட்டு, மதிப்பெண் சான்றிதழ், இந்த மூன்றையும் கொடுத்து நீங்கள் பிறந்த தேதியை வந்து நீங்கள் மாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதாரில் கட்டாய புகைப்படம் மற்றும் கைவிரல் திருத்தம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? இப்போ புகைப்படம் மாற்றணும், கைரேகை திருத்தம் பண்ணணும்னு சொன்னால் அஞ்சுலேருந்து ஏழு வயது வரைக்கும் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஏழு வயதுலேருந்து பதினஞ்சு வயது வரைக்கும் பார்த்திங்கன்னா நூறுரூபா கட்டணம் செலுத்த சொல்லிட்டாங்க. பதினஞ்சுலேருந்து பதினேழு வயது வரை பார்த்திங்கன்னா இலவசம். அதே மாதிரி பதினேழு வயதுக்கு மேலே ரூபாய் நூறுரூவா நீங்கள் கொடுத்து வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதிதாக ஆதார் அட்டை எடுக்க கட்டணம் எதுவும் கிடையாது. ஆதார் அட்டை திருத்தங்கள் செய்வதற்கு, அதாவது கண்டிப்பாக திருத்தம் செய்வதற்கு இப்போ நீங்கள் வந்து கைபேசி எண் இணைக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படிப்பட்ட ஒரு திருத்தங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஐம்பது ரூபா செலுத்தி தான் ஆகணுங்கிறத சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஆதார் புதுப்பித்தல் பத்து வருடத்திற்கு பின்னர் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்களே, இதுக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி இப்போ தற்போது வந்து இலவசமாகவே பண்ணி கொடுக்க சொல்லி அறிவிப்பு வெளியாக இருக்குது. நீங்களே வந்து இந்த ஆதார் வெப்சைட்டில் உள்ளே போயிட்டு இலவசமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் கார்டை அப்டேட் பண்ணிக்க முடியும். அது எப்படி அப்டேட் பண்ணுறோம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கலுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புகைப்படம் கைரேகை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா இங்கே சொன்ன மாதிரி நூறுரூபா நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் கைரேகை அப்டேட் பண்ணுறீங்க, புகைப்படம் மாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த அதற்கான சேவை கட்டணம் நூறு ரூபாய் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. இது நல்ல ஒரு அற்புதமான அறிவிப்பு தான். இந்த அறிவிப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இதை வந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கணும். உங்கள் நட்பு வட்டங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். கிராமத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு கட்டாயம் இது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.